Papanasam Selva Maha Kaliamman ஆலயத்தில் காளி திருநடன திருவிழா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் கஞ்சிமேடு செல்வ மகா காளியம்மன் ஆலயத்தில் காளி திருநடன திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. சமயம் காளிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செல்வ மகா காளியம்மன் படுகளம் பார்த்து திருநடன திருவிழா நிகழ்ச்சி தொடங்கியது. பாபநாசம் பகுதியில் முக்கிய வீதிகள் வழியாக காளி திருநடன நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் தங்கள் இல்லங்களுக்கு காளியம்மன் அழைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். விழாவில் பாபநாசம் கஞ்சிமேடு செல்வ மகா காளியம்மன் திருக்கோவில் கிராமவாசிகள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.